வியட்நாம் நாட்டை சார்ந்த வின்ஃபாஸ்ட் அடிக்கல் நாட்டி 17 மாசத்துல தமிழ்நாட்டில் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கி நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது 16,000 கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்றும் 3500 நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்ற வகையில இந்த உற்பத்தி திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அடுத்த மாசமே கிளானத்துல இருக்கக்கூடிய சிப்காட் தொழிற்பேட்டையில அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு. இன்னைக்கு தொடக்க விழா நடக்குது. ஆக 17 மாசத்துல இந்த நிறுவனம் உற்பத்தியை தொடங்கி இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டுடைய is of doing பிசினஸ்க்கு அத்தாட்சி. முதற்கட்டமா இதுவரை 1300 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. ஆண்டுக்கு 50,000 மின் வாகன SUV உற்பத்தியாக இருக்கு தமிழ்நாட்டுல. அதுவும் நம்ம தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இந்த ஆலை தான் இந்தியாவிலேயே முழு மின்சார பயணிகள் வாகன உற்பத்தி திட்டம். இதனால இந்த வட்டாரத்தை சார்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. சென்னை, காஞ்சிபுரம், கோவை, ஓசூர் ஆகியவற்றை தொடர்ந்து வளர்ந்து வர்ற மோட்டார் வாகன தொழிற்கூடமா தூத்துக்குடி உருவெடுத்து வருது. இப்படித்தான் ஒவ்வொரு மண்டலமா பார்த்து பார்த்து வளர்த்தெடுக்கிறோம். உங்களுடைய வெண்குழுமம் வாகனத்துறையில மட்டுமில்லாம கல்வி, மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம், நுகர்வோர் பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகள்ல கோலோச்சக்கூடிய குழுமம். வின்பாஸ்ட் உற்பத்தி திட்டம் தூத்துக்குடியில் நிறுவப்பட உறுதுணையாக இருந்த திராவிட மாடல் அரசு உங்களுடைய எல்லா முதலீடு திட்டங்களுக்கும் தேவையான உதவிகளை செஞ்சு தர தயாராக இருக்கிறோம்.
ஆகஸ்ட் 2 முதல் நலன் காக்கும் Stalin, உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.